கரண்ட் கட்டானவுடன் அனைவரும் நதியாவின் வழிகாட்டுதலில் அமைதியாக வெளியேற ராமோ சிவாவை பிடித்து கொண்டான். யாரு யார் என்ன பிடிச்சிங்க? சிவா, ஹே லூசு, சத்தம் போடாத, நான் தான் என அவன் கூற. எதுக்கு இப்படி பிடிச்சிருக்கீங்க? யாராவது பார்த்துட்டா என்ன நினைப்பாங்க? சிவா, ஹம், புருஷன் பொண்டாட்டின்னு நினைப்பாங்க. ராம், ஹம்க்கும் இப்பதான் தெரியுதாக்கும், ரொம்ப தான் அக்கறை. சிவா என சொன்ன, சத்தமா சொன்னாதானே கேக்கும், வாய்க்குள்ள முணங்குனா எப்படி? ராம், சொன்னா மட்டும் இந்த மரமண்டைக்கு அப்படியே ஏறிட போகுது என மனதுள் அவள் நினைக்க, வாயிற்கதவை நெருங்க அவன் டம் என அதை இடிக்க உடனே லைட்ஸ் எல்லாம் எரிந்தது. அங்கிருந்தவர்கள் ஹாப்பி பர்த்டே டு you என பாடிக்கொண்டு சிவாவை முன்பே டெக்கரேஷன் செய்து வைத்திருந்த கேக்கின் அருகே அழைத்துச் சென்றனர். ராம் நதியாவிடம் பிளான் போட்டது தெரியும், பட் இந்த டெக்கரேஷன் எப்படி என கேட்க, சக்தி அண்ணா தான் பண்ணான், நாம அவளை விட்டு போனா டவுட் வரும், அதான் அண்ணா பண்ணிட்டு உள்ள வந்தான், எதுவும் தெரியாம இருக்கதான் அவன் வரும்போது தோட்டக்கார தாத்தாவை மெயின் ஆஃப் பண்ண சொன்னான். அச்சமயம் அங்கு பெரியவர்களும் கரெக்டாக வந்து சேர்ந்தனர். ஹே என்னப்பா என்ன இப்படி சர்ப்ரைஸ் ஆக்குறீங்க? எல்லாரும் என் பர்த்டே ஞாபகம் இல்லைன்னு நினைச்சேன் என அவள் பேச, கேக்கை கட் செய்து முதலில் யாருக்கு ஊட்டலாம் என பார்க்க அங்கு வழக்கம் போல மூன்று வாய்கள் திறந்திருக்க அதில் ஒன்று நதியா, மற்ற இருவர் பர்தா போட்டிருந்தனர். சிவா யாரம்மா அவங்க என நாராயணன் தாத்தா கேட்க முதலில் திருத்திருவென முழிக்க, தாத்தா இது என் ஃப்ரெண்டு நசீராவும் அவ தங்கச்சி சுமையாவும். ஓ சரி சரிம்மா, இங்க வீட்ல இருக்கிறவங்க தானே இருக்கோம், எதுக்கு இப்படி நிக்கறாங்க? சிவா மாட்ன, அட பாவி சக்தி இப்ப என்ன பண்ண என அவனிடம் அவள் மெதுவாக கேட்டுக்கொண்டிருக்க, பரவாயில்ல விடுங்க தாத்தா, அவங்க அப்படிதான். வெட்டின கேக்கை தாத்தாவிற்கு ஊட்டி அவரது வாயடைத்தாள். சரி சரி, எனக்கு கேக் ஃபர்ஸ்ட் ஊட்டி ஐஸ் வச்சது போதும், உன் அண்ணனுக்கு தானே வழக்கமா ஊட்டுவ, மூச்சு முட்டிட போகுது, இரண்டு பேரையும் கழட்ட சொல்லு புர்காவ என கூறியவுடன் தாத்தா என அவரை விழிகள் விரிய பார்த்தாள். மொத்த குடும்பமும் தான். பின் அவர்கள் குடும்பம் சிரிக்க, வேஷம் போட்டா கரெக்டா போடணும் என்ற பையன் இப்படி சொதப்புறானே, மேல மூடுனவன் ஆம்பளங்க போடுற செப்பல அப்படியே போட்டிருக்கான் என ராஜமாணிக்கம் கூற இளவர்கள் அனைவருமே ஐந்து நிமிட அதிர்ச்சியில்தான் இருந்தனர். பின் சக்தியையும் பவியையும் அணைத்து கொண்டார் தாத்தா.
தாத்தா, இங்க என்ன நடக்குது? சிவா, என்னடா அம்மா? நாராயணன், எனக்கு பர்த்டேவா இவங்களுக்கா? நான் ஃபர்ஸ்ட் செலிப்ரேட் பண்றேன், உங்க பாச புராணத்துக்கு அஞ்சு நிமிஷம் கேப் விடுங்க என கூற, உடனே சக்தி அவள் அருகில் வந்து கேக்கை எடுத்து அவளுக்கு ஊட்டிவிட போகுமாறு சென்று அவள் முகத்தில் பூசிவிட்டான். டேய், நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா இப்படி பண்ற என அவன் அவனை அதட்ட, ஹே என்னடி என் பையன அண்ணான்னு சொல்லாம மரியாதை இல்லாம பேசுற என இம்முறை அவளை வசைபாடுவது கனகவள்ளியின் முறையானது. ரொம்பதான் என்னை விட ஒரு மாசம் பெருசு, இதுக்கேவா இப்படி என பழிப்பு காட்டிவிட்டு பெரியவர்களுக்கு கட் செய்து கேக்கினை அவள் கொடுத்து விட்டு வர அங்கு சிறுவர்கள் பட்டாளம் அவளை உற்று பார்த்து கொண்டிருந்தது. இவங்கெல்லாம் ஏன் இப்படி பாக்குறாங்க என அவள் நினைத்து கொண்டு வர அங்கு கேக் ஹோலிதான் வயில் கொஞ்சமும் முகத்தில் முக்கால் வாசியும் பூசி விளையாடிக் கொண்டிருக்க ராம் அருகில் நிற்பதைக் கண்டவள் இரு மகனே ஓரமாவா நிக்கிற என அவன் அருகில் செல்ல அவள் பூசுவதற்கு முன்பே இதற்காக காத்திருந்தவன் போல அவள் முகத்தில் பூசிவிட்டான். எல்லாரும் இப்படி ஒன்னா இருந்தா எப்படி கலகலப்பா இருக்குள்ள சிவகாமி என தாத்தா கேட்க, ஆமாங்க, நம்ம குடும்பம் தனித்தனியா இருந்தா கலை இல்லாம இருக்கு, சீக்கிரம் உங்க தம்பிய வீட்டுக்கு கூப்பிடுங்க என கூறினார். அவன் தொடுதலினால் பிரம்மை பிடித்தவள் போல் ஆனவள். தாத்தா அவளை அழைக்க கையில் இருந்த கேக்கை வேஸ்ட் பண்ணாமல் வாயில் புகுத்தி கொண்டு அவரிடம் வந்தாள். பின் பெரியவர் அனைவரிடமும் ஆசிர்வாதம் வாங்கிவிட்டாள். அனைவரிடமும் பரசினை பெற்றுக்கொண்டாள். சக்தி எஸ் என் பி என்ற எழுத்துகள் பொறித்த டாலருடன் கூடிய செயினை கொடுத்தான். பின் ரகு, வருண், ஸ்ரீ, நதி, பவி, ராம் அனைவரும் அவளுக்கு நெக்லஸை கொடுத்தனர். ராஜேஷும் மீராவும் பிரேஸ்லெட் கொடுக்க கார்த்திக் தன் பாசமிகு தங்கைக்காக
தங்க சரிகைகள் நிறைந்த பட்டினை பரிசாக அளித்தான். இவற்றை பெற்ற சிவாவின் நிலையோ, என்னையா நடக்குது இங்க? இப்படிப்பட்ட பர்த்டேயா நான் செலிப்ரேட் பண்ணதில்ல. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபேமிலி எல்லாருமே ஒன்னா இருந்தோம். சித்தப்பா, சித்தி, சின்ன தாத்தா, சின்ன பாட்டி மட்டும்தான் இல்ல என அவள் கூறிக்கொண்டிருக்கையில் அவர்களும் அங்கு வந்து சேர, என்னடா இவங்கெல்லாம் தூங்க மாட்டாங்களா, எல்லாரும் நடுராத்திரின்னு இல்லாம இப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க என வருண் ரகுவிடம் புலம்ப, ரொம்ப பண்ணாதடா கேட்டுட போகுது என ரகு அவனை அடக்கினான். எப்படியோ உன் ரூட் கிளியர், ஹாப்பியா இருடா என அவன் தோளை தட்டிய வருண் ஹிம் என நதியாவை ஓரக்கண்ணால் ஒரு பார்வை மட்டும் பார்த்து கொண்டான். இவர்கள் பேசிக் கொண்டிருந்த கேப்பில் சக்தி குடும்பத்திற்கு கால் செய்து அவர்களை வரச் சொல்ல அவர்களும் அவர்களுக்காக வாங்கிய பரிசினை கொண்டு வந்து அவளை ஆசிர்வதித்தனர். சிவாவிருடு வழக்கமாக அவர்கள் கொடுப்பதுதான். ஆனால் இம்முறை நாராயணன் அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாரானதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி.
அதனால் இப்போதே வந்துவிட்டனர். பேத்தி வந்த நேரம்தானம்பா, ரொம்ப நல்ல நேரமாம். அவ பிறந்த நாள் அன்னைக்கு நல்ல விஷயமெல்லாம் நடக்குமாம். இப்படி இவள கிளப்பி விடுறதே சின்ன தாத்தா பாட்டிக்கிட வேலை. ஒரு வழியா அவங்களும் போயிடாங்க. அப்புறம் எல்லாரும் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு உள்ள போய் டயர்ட்ல தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிவா மேல் அனைவரின் கைவண்ணமும் இருந்ததால் அவள் உள்ளே உள்ள பாத்ரூமில் குளித்துவிட்டு போட வேறு சுடி இல்லாததால் எப்போதும் அவ்வீட்டில் இருக்கும் நைட் ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு அவள் வெளிவருகையில் கப்பனு பிடித்து கொண்டான் அவன். எவன்? அட வேற யாரு, ராம்தான். அவன் இழுத்த அதிர்விலிருந்து வெளிவந்தவள் என்ன என்ன ப ரி ங்க என திக்கி திக்கி கேட்க, ஏன் என் ஒய்ஃப நான் பிடிச்சிருக்கேன், சத்தமா பேசாத, எல்லாரும் தூக்குறாங்க பாரும்மா, நான் தான் உனக்காக வெயிட் பண்ணேன். எது எதுக்கு என அவள் அவனை விட்டு விலகி நிற்க, சான்ஸே இல்ல பாரு, இப்படி நிக்கிற பேய பார்த்த மாதிர மாமா கிட்ட உனக்கு கிஃப்ட் வேண்டாமா? அப்போதானே கொடுத்தான், ஏடா கூடமா ஏதாவது பண்ணிடுவானோ, மாமா கிட்ட நல்லா பேசுறான், இது ராம் தானா? பேசாம கத்தி எல்லாத்தையும் கூப்பிடுவோமா? ச்ச இல்ல இல்ல வேண்டாம், பேசாம இங்கிருந்து ஓடிடு சிவா என அவள் ஓட எத்தனிக்கையில் அவள் கைகளை பிடித்து, என்ன பாருமா இப்படி நிக்கிற, இந்தா என் கிஃப்ட் என அவன் அவளிடம் வந்து ஒரு பேப்பரை நீட்ட அதை படித்த அவளோ கண்கள் குளமாக நின்றாள்.
அவன் கொடுத்த பரிசை பார்த்தவள் வார்த்தைகளின்றி கண்கள் குளமாக அவனை அணைத்துக் கொண்டாள். Thanks சரண், நீங்க நீங்க எனக்காக எவ்ளோ யோசிச்சிருக்கீங்க. Thank you so much. நீங்க கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். I like you என அந்த சூழலிலும் வேண்டுமென்றே அவனை சீண்டினாள். என்ன மேடம், I like you மட்டும்தானா? ராம், அது மட்டும் போதும் உங்களுக்கு. எப்போ இந்த ஃபார்ம்லாம் எப்ப வாங்குனீங்க? சிவா, நீ படிக்கணும்னு என்கிட்ட சொன்னப்பவே பார்க்க ஆரம்பிச்சு வாங்கிட்டேன். உன்னோட சர்டிபிகேட்ஸ் இருந்ததா ஜாயின் பண்ணிரலாம். நீ பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கணும்னு கேட்டதால தான் வாங்குன. காலேஜ் போக இஷ்டம்னா சொல்லு, டிப்ளமோக்கு வாங்கிடலாம். ராம், அவள் அவன் விழிகளை கொட்ட கொட்ட பார்த்து கொண்டிருக்க, என்ன மேடம் பதிலே காணோம். அது அது வந்து நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா என அறியாபேடை போல் கேட்டவளை, இவ்ளோ நேரம் நல்ல பையனாதான் இருந்தேன், ஆனா என அவன் இழுக்க, ஆனா என்ன சொல்லுங்க, இப்படி என் ஒய்ஃப் என்ன பிடிச்சிருக்கும்போது கண்டிப்பா நல்லவனா இருப்பனான்னு தெரியல என அவன் கூற, அப்போதே தான் இருக்கும் நிலை உணர்ந்தவள் வெடுக்கென நகர அவன் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். அச்சோ சொதப்பிட்டையே சிவா என தனக்குள்ளே. அது உங்களுக்கு எப்படி இன்னைக்கு என் பர்த்டே தெரியும்? சிவா, உன் தங்கச்சிதான், வேற யார்ட்ட நான் கேட்டிருக்க போறேன், அதான் உன் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு. பின் அமைதியாக நின்றவளை பார்த்த ராம், ஏன் மேடம் கிஃப்ட் பிடிக்கலையா இல்ல படிக்க இஷ்டம் இல்லையா?
நீ நீங்க எனக்கு இந்த கிஃப்ட் குடுக்கணும்னு நினைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மேல எவ்ளோ அக்கறை இருந்திருந்தா இவ்ளோ யோசிப்பீங்க. பட் சிவா, என்ன பட் படிக்க போக இஷ்டமில்லையா? ராம், அப்படி இல்ல, அது அது வந்து நான் வேணுனே பண்ணல. சிவா, ஹலோ மேடம், என்ன பண்ணீங்க? நான் கேட்டதுக்கு இது பதில் இல்லையே. சம்பந்தம் இருக்கு, நடுவுல பேசாதீங்க. நீங்க என்கிட்ட என்ன பார்த்ததிலிருந்து எப்படி நடந்துகிட்டீங்க? என்ன பட்டிக்காடு, வீட்டு வேலைக்காரி, எழுத படிக்க தெரியாது, அப்படியெல்லாம் நினைச்சீங்கல்ல. டேய் சாரிமா, அது சும்மா உன்னை கடுப்பேத்த உன் முன்னாடி அப்படி சொன்னேன்டா, அதனால் படிக்கலன்றையா என்றார் ராம். அது இல்ல, அது வந்து மீரா மீரா எனக்கு ஏற்கனவே தெரியும். சிவா, தெரிஞ்சா இப்ப என்ன என்ன சம்பந்தம் இல்லாம பேசுற? சரி, எப்படி தெரியும்? ஓ, சக்தி அவங்க கூட படிச்சதால தெரிஞ்சிருக்கும், அதுல போய் என்ன இருக்கு என்றார் ராம். சம்பந்தம் இருக்கு, அது அது வந்து நானும் அவளும் காலேஜ் மேட்ஸ். சிவா, ஓ அப்படியா, சரி சரி, என்ன நீ இப்ப என்ன சொன்ன? நீங்க அப்படி பண்ணதால நான் பிஇ கம்ப்ளீட் பண்ணிருக்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்லல, டென்த்துன்னு போய் சொன்ன. சிவா, வாட், என்ன ஏமாத்தனையா என அவன் ஷாக்காக. நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்க உங்ககிட்ட கொஞ்ச நாள் சொல்லாம இருந்தேன், அவ்வளவுதான். சும்மா கொஞ்ச நாள் உங்ககிட்ட விளையாடலான்னு நினைச்சேன், அவ்வளவுதான் என அனைவரும் இணைந்து அவனிடம் மறைத்த கதையை கூற அவனும் அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்றான் எனதான் கூற வேண்டும். பின் அவன் அந்த பக்கமாக திரும்பி சிவாவிற்கு முதுகனை காட்டி நிற்க, அவனது அமைதி தாங்காமல் அவன் அருகில் வந்தவள் அவன் தோள் மீது கை வைத்து, ஐம் சாரிங்க, நான் சும்மா விளையாட்டுக்காக தான் இப்படி பண்ணேன், நான் தான் யாரையும் சொல்ல வேண்டான்னு சொன்னேன், I'm sorry. இங்க பாருங்க மிஸ்டர் ராம் சரண், நீங்க மட்டும் என்ன எப்படி பண்ணீங்க? அதான் சாரி சொல்றேன்ல. சிவா, செம்ம கியூட்டா இப்படி கேட்டா எப்படி கோவமா இருக்க? அப்படியா, நீ என்ன ஏமாத்துனதுக்கு கண்டிப்பா உன்ன பனிஷ் பண்ணணுமே. பனிஷ் பண்ணிக்கோங்க, ஆனா கோவமா இருக்காதீங்க. சிவா, அப்ப சரி, இப்பயே பனிஷ் பண்றேன் என அவன் அருகில் வந்தான்.
இங்க பாருங்க, நான் பர்த்டே கேர்ள், கொஞ்சம் பார்த்து பனிஷ்மெண்ட் சொல்லுங்க என அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவளுக்கு மிக அருகில் வந்தவன் அவளது கோலிகுண்டு கண்களின் பதற்றத்தை பார்த்து கொண்டிருக்க அவன் மூச்சுக்காற்றை இவள் தன் முகத்தருகில் உணர திடுக்கென்று கண்களை மூடிக்கொண்டாள். அவள் திடீர் செயலால் அவன் இதழில் புன்முறுவல் தோன்ற, உன்னோட பனிஷ்மெண்ட் என்னன்னா அது ஒரே ஒரு என அவன் நிறுத்த விழிவிரித்தவள், உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே, ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதை யாவும் பேச பல ஜன்மம் வேண்டும், ஏழேழு ஜன்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும், காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே. என்ன இவன் இப்படி கேக்குறான், கடவுளே என்ன காப்பாத்து என நினைத்தவள் ஒரே ஒரு என அவனிடம் கேட்டாள். ஒரே ஒரு என காற்று மட்டும் புகும் இடைவெளியில் நின்றவன் அவள் காதருகில் வந்து, இன்னைக்கு ஒரு மணி நேரம் என் கூட மட்டும் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் என கூற, இவன் லூசா இருப்பான் போல, எப்பயும் இவங்க கூட தான் இருக்கேன், வேற ஏதாவது கேப்பான்னு பயந்தா ஒரு மணி நேரம் டைம் கேக்கறான் லூசு. சரி என்று விட்டு தப்பிச்சண்டா சாமி என குடுகுடுவென ஓடி ஹாலில் உறங்கும் கூட்டத்தில் தன்னை புகுத்திக் கொண்டாள். அங்க என்னென்னவோ நடந்தது. இதுங்களுக்கு எதுவும் கேட்டிருக்காதல்ல, நல்லா தூங்குறாங்க, எதுவும் கேட்டிருக்காது. அவனும் புன்னகையோடு அடுத்த பக்கமிருந்த ஆடவரின் அருகில் வந்து படுத்துக்கொண்டான். இருவரும் ஒருவரையொருவர் பார்த்தவாறே படுத்திருந்தனர். விடிந்தாலும் வானம் இருள் பூச வேண்டும், மடிமீது சாய்ந்து கதை பேச வேண்டும், முடியாத பார்வை நீ வீச வேண்டும், முழு நேரம் என்மேல் உன் வாசம் வேண்டும், இன்பம் எதுவரை நாம் போவோம் அதுவரை நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே. இருவரும் எப்போது உறங்கினர் என பகலே அறியும்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.